அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வருகின்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவுல பா-, பார்க்க போறோம். ஸோ மகர ராசி, அதுல பாத்தீங்கன்னா ஒரு சரராசி, அதுல சனி பகவான் ஆட்சி அமைக்கிறார் மற்றும் செவ்வாய் அங்கே உச்சம் அடைகிறார். இத்தனை நாள் வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் அப்படியே ஒரு வழி ஆக்கியிருக்கும். அதுவும் ஏழரை சனி, நீங்க படாத துன்பம் இல்லைன்னு சொல்லுவேன் நான். அதாவது நடுரோட்ல வந்து கொண்டு வந்து சில பேரெல்லாம் விட்டுருக்கும். அந்த அளவுக்கு இப்போ பண கஷ்டம், அதாவது நல்லா வாழ்ந்திருப்பீங்க, அற்புதமா வாழ்ந்திருப்பீங்க, வழியே தெரியாம வாழ்ந்திருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்றது, இப்படிலாம் நமக்கு ஒரு நிலைமை வருமா, இந்த மாதிரி வந்து நம்ம இவ்வளவு படுகுழியில விழுவோமா, நம்ம கற்பனையில கூட நான் பண்ணி பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் புலம்பி இருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். இதுல வேற நீங்க வந்து பணம் கஷ்டம், யாராவது நண்பர்கள்ட்ட போய் நீங்க பணம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏய் என்னப்பா நீ சும்மா பொய் சொல்ற, உனக்கெல்லாம் அது பணம் கஷ்டமா, என்னப்பா நீ வந்து அப்படின்னு சொல்லி மேலும் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளை மேலும் காயப்படுத்துவாங்க. நம்ப மாட்டாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மகர ராசிக்காரர்கள் வந்து பிரச்சனையில இருக்கு, இது மாதிரி ஒரு பண கஷ்டத்துல இருக்கேன், படுகொலியில நான் வந்து விழுந்துட்டேன், எப்படா வந்து யாருடா என்னை கை தூக்க போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான அபரிமிதமான அனுகூலமான ஆண்டாக அமைய போகுதுன்னு மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா ஏழரை சனி வ-, வர மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப வீட்டுல இருந்து சனி பகவான் வந்து மீன வீட்டுக்கு போறார். அப்போ கழுத்தை புடிச்சு உங்களை வந்து ஒரு சுருக்கு கயிறு, ஒரு பாம்பு எப்படி உங்க கழுத்தை புடிச்சு சுருக்கிட்டு இருந்திருக்கும், அப்போ அந்த அளவுக்கு நீங்க படாத பாடுபட்டுட்டு இருப்பீங்கல்ல, அப்படியே கம்ப்ளீட்டா அந்த மார்ச் இது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அப்படியே தலைகீழா அப்படியே மாறிடும் மகர ராசிக்காரர்கள். அதனால ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. வரக்கூடிய ஆண்டு பாத்தீங்கன்னா உங்களுடைய எண்ணத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும், உங்களுடைய சிந்தனையில ஒரு பெரிய மாற்றம் வரும், உங்களுடைய தன்னம்பிக்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும், நீங்க தொடும் மண்ணு கூட பொன்னாகும். அப்பேற்பட்ட அனுகூலமான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியமும் வெற்றி ஜெயமாக உங்களுக்கு சரியான பாதை புலப்படும். முதல்ல உங்களுக்கு என்ன செய்யணும், யாரை நீங்க தேர்ந்தெடுக்கணும், யாரை நீங்க ஒதுக்கி வைக்கணும், சரியான நண்பர்கள் உங்களுக்கு வருவாங்க, சரியான தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், அதன் மூலமாக தொழில்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சோ நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில வந்து வரக்கூடிய ஆண்டுல திக்குமுக்கு ஆடி போவீங்கன்னா நம்ப கூட மாட்டீங்க சில பேர். ஆனா அப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள், ஒரு அபரிமிதமான ஒரு வாழ்க்கை, ஒரு எப்படி சொல்றது, நம்பவே முடியாத ஒரு வாழ்க்கையில வந்து ரொம்ப பெரிய ஒரு போராட்டங்களை மகர ராசிக்காரர்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்து அப்படியே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த இடத்துல இருந்து அப்படியே வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு எப்படி சொல்றது, ரிலாக்ஸ்டா வந்து ஒரு ஃபீல் பண்றது, ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்து உங்களை வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா கொண்டு போக போகுது. குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில என்னடா வாழ்க்கை, ஒரே பொண்டாட்டியோட ஒரே சண்டை, இது மாதிரி ஒரு மனைவியோட பிரச்சனை, ஒரே தேவையில்லாம இதெல்லாம் வாழ்க்கையா, என்னடா வாழ்க்கைன்னு நொந்து போயிருப்பீங்கல்ல. அதெல்லாம் விலகி அனுகூலமான ஒரு அமைதியான உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அற்புதமான ஒரு குடும்ப அமைப்பெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல கிடைக்கும். அதே மாதிரி பணம் நமக்கு வருமா, பணமெல்லாம் இனிமே நமக்கு ச-, பார்ப்போமா, பணப்புழக்கத்தை பார்ப்போமா, நாமெல்லாம் பத்து ரூபா காசுக்கு நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு வந்து புலம்புறவங்க மகர ராசிக்காரர்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்றது, நீங்க தேவைக்கு மீறி உங்களுக்கு வந்து பணம் வரும். நீங்க எதிர்பார்க்காத தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். நீங்க முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கலாம், இல்ல வேற உ-, பூர்வீகத்துல வந்து சொத்துக்கள் கிடைக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு நீங்க எதிர்பார்க்காத ஒரு திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டாக அமையப்போகுது. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக, அனுகூலமான வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக வரக்கூடிய ஆண்டுகள் இருக்கும். பிரிந்த நண்பர்கள், பிரிந்த உறவினர்கள் எல்லாம் உங்களை வந்து சேருவாங்க. உங்களுக்கு ராஜ மரியாதை, உங்களெல்லாம் இவன்லாம் ஒரு ஆளு, இவன்லாம் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி உங்க காது பட பேசியிருப்பாங்க, கேவலப்படுத்தியிருப்பாங்க உங்களை வந்து. அவர்கள் எல்லாம் பார்த்தா உங்களை தேடி வருவாங்க, உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, உங்களுக்கு சல்யூட் அடிப்பாங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத உயரத்துக்கு நீங்க மகர ராசிக்காரர்கள் வரக்கூடிய காலகட்டத்துல போக போறீங்க. ஆனா பாத்தீங்கன்னா உங்களை ரொம்ப பாராட்டணும். ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் சொல்லொணா துயரை பல்ல கடிச்சிட்டு எப்படியோ தாங்கிட்டீங்க. எப்படியோ ஒரு சூசைட் பண்ற அளவுக்கு கூட நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஒரு தாட்ஸ்லாம் வந்திருக்கும், தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அவ்வளோத்தையும் பல்ல கடிச்சு தாங்கிட்டீங்க. கிரேட். அதற்கு பிறகு மார்ச் இருபத்தி ஒன்பது ஒரு மூணு மாசம் படிப்படியாக வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து அவருடைய வீரியம் குறைந்து அப்படியே கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆகி ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு வாழ்க்கைக்கு உங்களை வந்து வர மார்ச்சுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சூப்பரா உங்க லைஃபே மாறப்போகுது. மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா புதிய மண் வாங்கும் யோகம், புதிய அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், புதுசா வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் நடத்துறவங்களா இருந்தா ஒரு பு-, புதுசா ஒரு லாரி வாங்கணும், ஒரு பஸ் வாங்கலாம். இது மாதிரி மண்மனை யோகம், நீங்க எதிர்பார்க்காத ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இல்ல கார் பிரேக் டவுன் ஆகி போயிருக்கும், பல மாசங்களா அந்த காரை சரி பண்ண முடியல அப்படின்னு மன உளைச்சல இருந்திருப்பீங்க. அவர்களெல்லாம் பார்த்தா காரை வந்து சரி பண்ணுவீங்க, இல்ல காரை வித்துட்டு புது கார் வாங்கக்கூடிய யோகங்கள், காரை அப்கிரேட் பண்ணக்கூடிய யோகங்கள் எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு அபரிமிதமான ஆண்டாக அமைய போகின்றது. மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொதுவாகவே அம்மா மீது அதீத பாசம் வச்சிருப்பீங்க.
அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு பொருளாதார ரீதியா எதுவுமே செய்ய முடியலையே, ஒரு பண உதவி செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கி தவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்கள் தாய்மார்களை அவ்வளோ அற்புதமா பாத்துக்க போறீங்க. அவங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களையும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போறீங்க. அதே மாதிரி தாய்மார்கள் மகர ராசிக்காரர்கள் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் மீது அதீத அன்பு, மகன் மீது மகள் மீது அதீத அன்பு. அது மகர ராசிக்காரோட வாழ்க்கை எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு கரித்துண்டு தான் வைரம் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. எப்படி வைரம் ஆகுது? சுட்டு பொசுக்கப்படுது. அந்த அளவுக்கு அது வேதனையை தாங்குது. அது மாதிரிதான் மகர ராசிக்காரர்கள் சுட்டு பொசுக்கப்பட்டிருப்பீங்க. அதற்கு பிறகு வைரமாக பட்டை தீட்டப்படுவீர்கள். இப்போ வாழ்க்கை உங்களுக்கு வைரமாக மாறப்போகின்ற காலம் வந்துருச்சு. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கலாம். நமக்கு ஒரு புதிய ரொம்ப நாளா தொழில் தொடங்கணும், அது தடைப்பட்டுட்டே வந்திருக்கும். இல்ல லோன் கிடைக்காம அது உங்களுக்கு தள்ளி போயிருக்கலாம். ஏதாவது ஒரு காரணம் தடை இருந்துட்டே இருந்திருக்கலாம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் அமைப்பு. ஆனா அனுகூலமான காலகட்டம் பாத்தீங்கன்னா புதுசா தொழில் தொடங்கக்கூடிய தொடர்புகள் கிடைக்கும். அந்த தொழில் தொடங்குறது மட்டும் இல்ல, அந்த தொழில் தொடங்கி அதில் வெற்றிகரமாக ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக, லாபத்தை இரட்டிப்பு லாபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதே போல கடன் பிரச்சனையால ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க, அநியாய வட்டி கொடுத்து வாங்கியிருப்பீங்க, கேவலமா பேசியிருப்பாங்க, ரொம்ப அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த கடன் பிரச்சனையில இருந்து அப்படியே கம்ப்ளீட்டா வெளியே வர போறீங்க. அதே மாதிரி ஏழு எட்டு ஆண்டுகளா பாத்தீங்கன்னா திருமண வரன் அமையாமல் ரொம்ப இழுத்துக்கிட்டே போயிருந்திருக்கும். திருமணமே நடக்காம என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் நடக்குமா, என் பையனுக்கு ஒரு கல்யாணம் நடக்குமா, கல்யாணம் நடக்குமா, ஒரு கனவா இருக்க போகுதா என்னோட வாழ்க்கை, என் மகனோட வாழ்க்கை, என் மகளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அம்மாக்கள்லாம் வந்து பெற்றோர்கள்லாம் ரொம்ப ஏங்கி இருப்பீங்கல்ல. அற்புதமான வரன், அற்புதமான பையன், உங்களுக்கு உங்க மாப்பிள்ளை கிடையாது, உங்களுக்கு ஒரு அற்புதமான பையன், பெண், அற்புதமான பெண் வரன், அவ்வளோ ஒரு யோகத்தோடு அமைய போகுது. வரக்கூடிய காலகட்டங்கள்ல மங்களகரமான நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான அனுகூலமான மங்களகரமான நிகழ்வுகள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல நடைபெறும். அதே மாதிரி காதல் கைகூடும். பெற்றோர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத காதல் திருமணங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள்ல பெற்றோர்கள் சம்மதத்தோடையே நடக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க, இப்போ திரும்ப சேரவே கூடாது, சேரவே மாட்டோம் அப்படின்னு நினைச்ச கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட திரும்ப வந்து அவர்கள் ஒரு இணக்கமான சூழலில் ஓகே சேர்ந்து வாழலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவர்களுடைய மனோபாவம் மனோநிலை மாறப்படும். அதனால பிரிந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேர போறீங்க. மகர ராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு ஏற்றமான ஒரு வெற்றியான ஒரு ஆண்டாக அமைய போகுது. அதே போல மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பட்டம், ஒரு பதவி, ஒரு புகழ் இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையப் போகின்றது. அது இல்லாம நிறைய பேர் புலம்பியிருப்பீங்க, நான் போகாத கோயில் இல்ல, நான் ஏறாத கோயில் இல்ல, நான் செய்யாத பரிகாரம் இல்ல, நான் செய்யாத தான தர்மங்கள் இல்ல, ஆனா எனக்கு எதுவுமே வந்து எனக்கு கை கொடுக்கல, நான் அவ்வளோ அசிங்கப்பட்டுட்டேன், நான் அவ்வளோ ஒரு ஏமாற்றப்பட்டுட்டேன், நான்லாம் வாழணுமா அப்படின்னு புலம்பி தவிச்சிருப்பீங்கல்ல. நீங்க செஞ்ச தான தர்மங்கள், நீங்க செஞ்ச ஒரு புண்ணியங்கள், கோயிலுக்கு போனது, அத்தனை விதமான சத்கர்மாவும் பாத்தீங்கன்னா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்க எதிர்பார்க்காத அவ்வளோ சத்கர்மாவும் மொத்தமா எப்படி வந்தா எப்படி இருக்கும், அப்படியே ஒரு அலை சுனாமி மாதிரி வந்தா எப்படி இருக்கும், அப்படி வந்து ஒரு சுபமான அவ்வளோ நீங்க செஞ்ச புண்ணியங்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு அபரிமிதமாக அந்த சமயத்துல வந்து வந்து சேரப்போது திக்குமுக்காடக்கூடிய வெற்றியை பெறப்போகிறார்கள் மகர ராசிக்காரர்கள். அதே வேளையில மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி வந்து சாதகமா இருக்கான்னு கேட்டா சாதகமா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கோச்சார அடிப்படையில பாத்தீங்கன்னா ரெண்டுல ராகுவும் எட்டில் கேது வர்றது வந்து காலசர்ப தோஷமாக அது வந்து வேலை செய்யும். ரெண்டாம் இடம் பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால மகர ராசிக்காரர்கள் வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க செய்ய வேண்டியது, கூடுமானவரை நாலு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தை பேசுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பேச்சை குறைக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு நன்மையை பயக்கும். அதே போல கேது பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புதிய ஆண் வந்து பெண் மீது ஈர்ப்பு ஏற்படுவதும், பெண் மீது பெண் வந்து ஆண் மீது ஈர்ப்பு ஏற்படுவதும், புதிய தொடர்புகள், ஒரு அந்நிய மொழி பேசுபவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுவதும், தொடர்பு ஏற்படுவதும், ஒரு என்ன சொல்றது அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த சமயத்துல யாரு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் காஷியஸா இருக்கிறது பெட்டர். அதே வேளையில கூட்டு தொழில் செய்பவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களுடைய பார்ட்னர்ஸோட பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல வந்து உங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க யாராவது உங்களுக்கு கடன் கேட்டு வராங்க அப்படின்னா நீங்க வந்து பார்த்தா கொடுக்கணும். ஒண்ணு என்ன முடிவு பண்ணிட்டு கொடுக்கணும், நமக்கு திரும்ப வராது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டு கொடுக்கணும். ஏன்னு பார்த்தா அப்பதான் அது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்காது. மற்றபடி நான் சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். ஒரு அருகம்புல் வச்சு செவ்வாய் இல்லை ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு அருகம்புல்லோ இல்லை சூரத்தேங்காயை வந்து இப்போ விநாயகர் பகவானுக்கு ஒரு சூரத்தேங்காயை உடைச்சிட்டு அவரை வழிபடுவது, மற்றும் குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய குலதெய்வத்தை போய் வருஷத்துக்கு ஒரு முறை சென்று அவரிடம் பிரார்த்தனை செய்து அவருக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு வாங்க. சகலவிதமான சௌபாகியங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு மகர ராசிக்காரர்கள் அமோகமான அற்புதமான ஒரு ஆண்டாக அமையப் போகிறது என்று சொல்லி திருச்செந்தூர் முருகன் அருள் பாலிக்கட்டும் என்று கூறி அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். இப்ப நான் சொல்லக்கூடியது ஒரு பொதுவான ஒரு பலன்.
உங்க வாழ்க்கையில வந்து திருமணம் நட நடக்கல, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ரொம்ப நாளா ஆக மாட்டேங்குது, இல்ல நாங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றோம், வீடே வாங்க முடியல, வீடு அமையல, வேலை கிடைக்கல, இல்ல அரசியல்ல எனக்கு உயர் பதவி கிடைக்கல, கலைத்துறையில எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு பதவி கிடைக்கல, இல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இப்படி என்ன வேணா ஒரு விஷயங்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, தேவகோட்டையில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். சிதிலம் அடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. சுமார் இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு எனது அப்பா வந்து ஒரு எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாராகி உபாசகியை போய் எங்க அப்பா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர் தேவகோட்டையிலிருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர்ல சிதிலம் அடைஞ்ச ஒரு சிவன் இருக்கு, சிவன் சிலை இருக்கு. அதை தேடி கண்டுபிடித்து நீங்கள் அவருக்கு ஒரு கூரை அமைத்து கொடுத்தால் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோயிலை தேடி அவர் பல நாட்களாக அவர் அலைந்து, அதற்கு பிறகு அந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டு முட்டக்குத்தி என்ற கிராமம், ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில முட்டக்குத்திங்கிற கிராமத்துல அந்த சிவன் வந்து சிதிலமடைஞ்சு போய் இருந்தது. அந்த சிவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூரை போல ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு பூஜை செய்து வந்தோம். அதற்கு பிறகு நடந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நாங்க ஒரு பெரிய சொந்தமான ஒரு வீடை வாங்கினோம். பெரிய வீடை வந்து வாங்கினோம், எதிர்பார்க்காத பெரிய வீடை வாங்கினோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டுதான் அந்த கோயிலுக்கு, ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு ஆஹ் கும்பாபிஷேகம் நடைபெற்றது, ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஏன் இத்தனை வருஷம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னா, சிவன் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு பிறகு நிறைய பணம் செலவு, அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கு. அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அந்த மண்ணை மிதித்தாலே சாமானியமா அந்த கோயிலுக்கு வந்து உங்க கர்மா அளவு பண்ணுச்சு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து அங்க போய் அந்த இடத்துல நீங்க காலை மிதிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயமாகுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். அதனால இந்த தகவலை முடிந்தவரை கூடுமானவரை உங்களுடைய அறிந்த வட்டங்கள், தெரிந்த வட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சத்கர்மா வந்து சேரும். அதே போல அது பெரிய கோயில், அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலுக்கான வளர்ச்சி பணிக்கு, சொர்ணகாளீஸ்வரர் கோயில் வளர்ச்சி பணிக்கு நிதி அளித்து உதவ நினைக்கும் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கில் உங்களால் முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் ஏ எல் சூர்யா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து.